Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரோஸ் காம்போ போடுவோம். நிறைய பேர் வேற வேற வெரைட்டிஸ்ல கேட்குறீங்க, செவன் டேஸ்ல கொடுங்க, காஷ்மீரி ரோஸ்ல கொடுங்கன்னு. எனக்கு என்ன கிடைக்குதோ அதுல நான் காம்போ கொடுக்குறேங்க. ஏன்னா எல்லா வெரைட்டியும் எல்லா நேரமும் கிடைக்கிறது இல்லை. அதனால வந்து என்ன கிடைக்குதோ அதை நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து சூப்பரான ஒரு ரோஸ் காம்போ. இது வந்து இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெம் கட்டிங்ல வந்தது, ஒட்டு போடாம ஸ்டெம்ல வந்தது. பொதுவாகவே இந்த ஸ்டெம்ல வர வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்பவும் நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியோட இருக்கும், எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகி வளரக்கூடியது. இது என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ஒரு டபுள் பெட்டல் மட்டும் வரும் இந்த ரோஸ்ல. பட்டன் ரோஸ் தான், டபுள் பெட்டல் வெரைட்டி. செம்மையா பூக்கும், செடி முழுக்க பூ இருந்தே இருக்குங்க. அந்த மாதிரி எனக்கு நிறைய பூ வேணுங்க, அப்பப்ப பூக்கிறதெல்லாம் வேணாங்க, நிறைய பூ வேணுங்க அப்படின்னு விரும்புறவங்களுக்காகவே இந்த வெரைட்டின்னு வச்சுக்கோங்களேன். மல்லி முல்லை மாதிரி எந்நேரம் பூத்துட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நம்ம கரெக்டாக மெயின்டைன் மட்டும் கரெக்டாக உரம் கொடுத்து, ரோஜாக்கள் எல்லாமே கொஞ்சம் உரம் சார்ந்து வளரக்கூடியது. உரம் கொடுத்து மெயின்டைன் பண்ணோம்னா போதும், அவ்வளோ அருமையாக வளரக்கூடியது. இது வந்து டபுள் கலர், ஒயிட்டும் லைட் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி வரக்கூடியது. அதுக்கப்புறமா இன்னொரு கலர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எல்லோ வித் ஆரஞ்சு, இது ஒரு டபுள் கலர். இது ரெண்டுமே இப்போ நான் காம்போவாக கொடுக்குறேன். இந்த செட்டு அப்படியே நம்ம என்ன ரேட்டுங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். ஷிப்பிங் ஒரு செட்டுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி நான் கொடுத்துட்றேன். இது கூட வந்து நீங்கள் வேற ஏதாவது அடிஷ்னலாக சீட்ஸ்க்கு இது வாங்கணும் அப்படின்னாலும் சேர்த்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கொரியர் அனுப்பும்போது அதை ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி அனுப்பிச்சுட்ருவோம். தனியாக வாங்கினீங்கன்னா அதுக்கு வேற நமக்கு ஷிப்பிங் காஸ்ட் தனியாக வரும். அதனால வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அதே போல் சீட்ஸ் காம்போவும் அவைலபிள் இருக்கு. Thank you. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டு நான் போன வாட்டி போட்டிருந்தது. இது வந்து நிறைய பேருக்கு இல்லைங்க. ஒரு முப்பது செட்டு போட்டிருந்தேன், எல்லாமே தீந்துருச்சு. நிறைய பேர் அதுக்கப்புறமா கேட்டவங்களுக்குலாம் இல்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது பாருங்க, இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரு. இது ஒரு வித்தியாசமான ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஸு. இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸு. இது ரெண்டுமே சூப்பராக வளரக்கூடியது. பன்னீர் ரோஸ் மாதிரியே பூக்கும், நிறைய பூ பூக்கும், எப்பயுமே பூ இருந்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. இந்த ரெண்டும் வந்து போன வாட்டி காம்போல கொடுத்துருந்தேன். மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்ல தரமான பிளான்ட். பிளான்ட் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து நமக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்க ஊர்ல கொண்டு வரவங்கள்ட்ட எல்லாம் இந்த அளவுக்கு பிளான்ட் வந்து நமக்கு ஹெல்தியானது கிடைக்காது. ரொம்ப நல்ல ஹெல்தியான ஒரு வெரைட்டி. அதே போல இந்த ரோஸ் வெரைட்டிஸ் வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் வரும், எப்பவுமே பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் நான் சூஸ் பண்ணுவேன். எல்லா கிளைமேட்டுக்கும் வர மாதிரி நம்ம பாதுகாக்கிறது மட்டும் கரெக்டாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, வெயில் வந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் மட்டும் படுற மாதிரி இடமா பார்த்து வச்சுட்டிங்கன்னா ரோஸ் வந்து பயங்கரமா பூத்து தள்ளும். அந்த மாதிரி தரையிலையும் வைக்கலாம், பாட்லையும் வைக்கலாம்.
அதனால வந்து கண்டிப்பாக ரோஸ் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டு காம்போவும் இப்போ அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் வந்து நான் போன காம்போவில் இது வாங்கியிருக்கிறேங்க, எங்கிட்ட இருக்குதுன்னா இன்னொரு காம்போ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவில் வாங்கும்போது ரேட்டும் கம்மியாக இருக்கும், செடியும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே இந்த வாட்டியும் கரெக்டான ஸ்டாக் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப அதீதமான ஸ்டாக்லாம் நான் வைக்கல. அதனால தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பர்த்டே கிஃப்ட் பண்ணுறீங்க, யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த காம்போ கூட வாங்கி கொடுங்க. அப்படியே பூக்களோட பொக்கே மாதிரி சூப்பராக போகும். அதனால வந்து நீங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். நிறைய பேர் இப்போ அப்படிதான் ஆர்டர் பண்ணுறாங்க. பர்த்டே கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு பூச்செடிங்க சொல்லிடுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துட்றோம். அதனால நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த காம்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.